நீ கதிரை வர சொல்லு, ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது பிசினஸ் பண்ணுங்க. நீ பிரிஞ்சிருக்கிறது சரியில்லை Dhana.
ஆமா Dhana, எனக்கும் அதுதான் சரின்னு படுது.
அண்ணாமலை குடும்பம் திங்கள் முதல் சனி வரை மதியம் இரண்டு முப்பதுக்கு உங்கள் zee tamilஇல்.
மாயா, உனக்கு கொடுத்த பணத்தை நீ வச்சுக்கோ. அவர் எனக்காக கொடுத்த பணத்தை வச்சு நான் என்ன பண்ண போறேன் சொல்லு? மொத்தத்தையும் தனாவுக்கே கொடுத்துட்றேன். Dhana, நீ கதிரை வர வச்சு மாயா சொன்ன மாதிரி எங்கேயும் ஏதாவது தொழில் பண்ணுங்க.
சரிம்மா, ஆனா உங்க பணத்தை அப்பாவுக்கு தெரியாம தானம்மா கொடுப்பீங்க? பணம் எதுக்குமா? என் புருஷன் சுயமா சம்பாதிச்சுட்டு வரட்டும். அப்பாவோட பணத்துல நாங்க முன்னுக்கு வந்தோன்னு இருக்க வேண்டாமா. நாங்க எங்க சொந்த கால்ல நிக்கணும். அதுதான் என் புருஷனுக்கும் பெருமை.